வணக்கம். T N P S C திருப்புதல்ல நம்ம அரசியல் மற்றும் அரசியல் சட்டம் சார்ந்த வினா விடை தான் பார்க்க போகிறோம். வைக்கம் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. வைக்கம் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. சென்னை மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. தேவதாசி ஒழிப்புச் சட்டத்தை நிறைவேற்றிய அரசு? விடை நீதி கட்சி அரசு. விடை நீதி கட்சி அரசு. பிற ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியத்தை தமிழ் ஆசிரியர்களுக்கும் வழங்க உத்தரவிட்டவர்? விடை அவினாசிலிங்கம் செட்டியார். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் முதல் அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது? விடை சட்டப்பிரிவு பதினைந்து. அரசியல் சட்ட திருத்தம் எந்த அரசியலமைப்புல கொண்டு வரப்பட்டதுன்னா எந்த பிரிவின் கீழ்? சட்டப்பிரிவு பதினைந்து. முதல் சட்டப்பிரிவை கொண்டு வர காரணமாக இருந்தவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரை பத்தின கேள்விகள் அடிக்கடி ரிப்பீட் ஆகும். நீங்க சென்ற ஆண்டு வினாத்தாள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கேள்வி பதிலாவது பெரியாரை பத்தி வந்திருக்கும். ஸோ பெரியாரை பத்தின குறிப்புகள் எல்லாம் தெளிவா படிச்சுக்கோங்க. கல்வி கற்க ரோமானிய எழுத்து முறையை பின்பற்ற அறிவுறுத்தியவர்? விடை தந்தை பெரியார். கல்வி கற்க ரோமானிய எழுத்து முறையை பின்பற்ற அறிவுறுத்தியவர் விடை தந்தை பெரியார். பெரியார் இறந்த ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. எந்த ஆண்டு பொது தேர்தலில் நீதி கட்சி தோல்வி அடைந்தது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. நீதி கட்சி தான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து திராவிட கழகமா மாறுச்சு. நீதி கட்சி தான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திராவிட கழகமா மாறினது. திராவிட கழகம் முன்னாடி வந்து நீதி கட்சின்ற பேர்ல தான் அரசியல்ல இருந்து வந்தது. அடுத்து பாருங்க, நீதி கட்சி திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட இடம்? விடை சேலம். விடை சேலம். பதினான்கு அம்ச சோசியலிச அறிக்கையை வெளியிட்டவர்? விடை தந்தை பெரியார். சோசியலிச அறிக்கையை வெளியிட்டவர் பதினான்காவது பதினான்கு அம்ச சோசியலிச அறிக்கையை வெளியிட்டவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் நடத்திய பத்திரிகைகள் விடுதலை, குடியரசு, புரட்சி. இந்த மூணும் தெளிவா படிச்சுக்கோங்க. விடுதலை, குடியரசு, புரட்சி. விடை வந்து அனைத்துமே சரி. மேற்கூறிய மூன்றுமே சரியான விடை. அடுத்து பாருங்க, புகழ்பெற்ற வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தை எந்த காங்கிரஸ் கமிட்டி முடிவு செய்தது? விடை பம்பாய். நேரு அறிக்கையானது எதனை சிபாரிசு செய்தது? அதாவது நேரு அறிக்கையானது எதனை சிபாரிசு செய்யப்பட்டது? பூரண சுதந்திரம், கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸை தான் வந்து நேரு அறிக்கை வந்து சிபாரிசு செய்தது.
இந்த அறிக்கை வெளிவந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. நேரு அறிக்கை வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அந்த அறிக்கையில் எது முக்கிய கோட்பாடுனா பூரண சுதந்திரம். அடுத்து பாருங்க, வந்தே மாதிரம் என்ற தேசபக்த கோஷத்தை வழங்கியவர் யார்? விடை பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் முஸ்லிம் பிரசிடென்ட் யார்? விடை சையத் பத்ருதீன் டயாப்ஜி. இந்திய தேசிய காங்கிரஸ் கலந்து கொண்ட வட்டை மே வட்ட மேசை மாநாடு எது? நான் திரும்பவும் கேள்வி படிக்கிறேன். இந்திய தேசிய காங்கிரஸ் கலந்து கொண்ட வட்ட மேசை மாநாடு எது? விடை இரண்டாவது. இரண்டாவது வட்ட மேசை மாநாட்டில் தான் இந்திய தேசிய காங்கிரஸ் கலந்து கொண்டது. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேர்வு எழுத போகிற அனைத்து நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.